வந்து இருநூற்றி எழுபது எண்பது போகுது ஒரு கிலோ.
கிலோவா? ஒரு கிலோ. இங்க
அதால இந்த தேங்காய் தட்டுப்பாடு கூரலுக்கு வந்து சரியாக வரது குறைவு. உள் தேங்காய் இல்லை, ஏற்றுமதி செய்யல, இங்கே எடுத்து இங்கே விற்கிற ஏற்றுமதி செய்தது தான் இப்போ நிப்பாட்டியாச்சு.
நீங்க இதை ஏற்றுமதி செய்கிறதோ இல்லை இங்கேயே முடிஞ்சிடும்? இப்போ இப்போ இது என்ன சாமான்? என்ன பொன்னாங்காணி.
ஒன்றாங்க.
பொன்னாங்காணி அந்த வர வர கழுவி எடுக்கிறோம்.
ஓ, தமிழில் இருந்தால் உடனே தோட்டத்தில் பிடுங்கி அப்படியே வாராதானே.
ஆ, விடிய இர இரவேத்தி விடிய கொண்டு வர்றது.
அப்போ ஓ,
ஆ, இப்போ இன்றைக்கு இன்றைக்கு நிலவரத்துக்கு கரெக்ட் இந்த விலை என்ன?
இந்த இந்த விலைக்கு அறநூறுரூவா தம்.
கிலோ அறுநூறு.
ஓ, கிலோ அறநூறுவா தம்பளை.
பாரு, அந்த பழுதாகிறதெல்லாம் உங்களோட நஷ்டம் தானே என்ன
எல்லாம் வெங்கட நட்டம் தான். அலையினா என்ன எல்லாம் வெங்கடம்.
உங்களோட. அது என்னது ராச மோதவள்ளியா?
அது கேட்குறீ. அது அது மோதவள்ளி கிழங்கு, மோதவள்ளி கிழங்கு அது உருளைக்கிழங்கு மாதிரி கறி வைக்கிறது.
அது என்ன செய்யறது? கறி. இதே பேர் அந்த மட்டுவில் முட்டி கத்தரிக்காயோ முட்டை கத்தரிக்காயோ ஏதோ ஒரு வேறடா அந்த.
இது வந்து கல்யாணி பூசணின்னு சொல்கிறது. இந்த பூசணி வந்து இரு நூற்றி எண்பது ரூபா இது.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் இன்றைக்கு நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா மருதனாமடம் சந்தையில் தான் நிற்கிறோம். அதாவது யாழ்ப்பாணத்திலேயே, அதாவது யாழ்ப்பாண சந்தையை விட பெரிய சந்தைன்னா திண்ணவேலி சந்தை, அடுத்த மருதனாமட சந்தை தான். அளவிலையும் பெருசு, அதை விட நிறைய வியாபாரிகள் வந்து கூடுற இடம். இந்த சந்தையிலேருந்து தான் சில வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா சாமான்கள் எடுத்துக்கொண்டு போய் வேறு சந்தையில் விற்கிறது. அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாங்கள் கொஞ்சம் வேலைக்கு வந்தோம்டா ஏல முறையில் மரக்கறிகள் எடுத்துக்கொண்டு போயினோம். இன்றைக்கு இந்த மருதனாமட சந்தையில் காய்கறிகள் நிலவரம் என்ன மாதிரி இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை விட பார்த்தீங்கன்னா கிடைச்சா அவைய வச்சு பேட்டி ஒன்று எடுப்போம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சந்தை நடந்து கொண்டிருக்கு. இந்தியாவில் இந்த இடம் ஃபுல்லாக சந்தை நடந்து கொண்டிருக்குது. அதாவது மரக்கறி சந்தை. இந்தியாவில் தேங்காய், வாழைக்குலை, மற்றது வாழை இலை அப்படி சில சா பொருட்கள் வித்தோன்னீங்கன்னா நாங்கள் முதல் தேங்காயிலேருந்து ஆரம்பிப்போம். ஏனென்றால் இப்போ இலங்கையின் பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் தான் சரியான விலையாக இருக்குது. அந்த தேங்காய் முதல் என்ன விலைன்னு கேட்டுட்டு அங்கால போவோம் நாங்கள். என்ன இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தேங்காய் ஏலம் கூறி கொண்டிருக்கணும். அதில் போய் விலையை பார்ப்போம் என்ன மாதிரின்னு.
ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தொன்று கேள்வி இருக்கா? ஐம்பத்தொன்று, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தொன்று. அப்போ வாய கொடு.
ஒரு ரூபா அது அங்கே வர சும்மா விட்டுறது.
ஐம்பத்தொன்னுண்டா என்ன விலையா?
உங்களுக்கு.
ஆனா தேங்காய் விலை என்னென்ன இன்றைக்கு?
தேங்காண்ட விலையோ இன்றைக்கு வந்து இருநூற்றி எழுபது எண்பது போகுது ஒரு கிலோ.
ஓ எப்படி கிலோவா? ஒரு கிலோ. முதல் ஆகக்கூடியது என்ன விலைக்கு போகணும்?
ஆ கூடுனது வந்து அதான் விலை எழுபது.
ஆகக்கூடியது
வெள்ளைக்காயண்டா இருநூறு.
ஆ இருநூற்றி வெள்ளைக்காயெல்லாம்.
ஓ வெள்ளை தேங்காய்ண்டா இருநூறு. மற்றது எழுபது எண்பது அப்படி இருநூற்றி எழுபது இருநூற்றி எண்பது போகுது.
இது வந்து ஆ இப்போ தேங்காய் சரியான விலை தானே என்ன?
சரியான சூடு. நோய் வந்தால இந்த விலை.
சின்ன தேங்காய் எல்லாமா கிலோ கணக்கு தானே?
சின்ன தேங்காயம் எல்லாம் கிலோ தான்.
கிலோ கணக்கு தான்.
ஏன்னு சொன்னால் நோய் வந்தது தானே. இப்போ தென்னை மரங்களுக்கு நோய் வந்தது, அதால தான் இந்த பிரச்சனை. விலை கூட்டின காரணம் அதுதான். இப்போ நூறு காய்க்கிற இடத்துல இருபது தான் பெறுது.
ஆ எல்லா இடத்துலையும் நோய் பிடிச்சி வாழையெல்லாம் மரங்கள் படுற நிலைமையில இருக்கு.
எல்லாம் நோய் நோய் வந்து பாலையெல்லாம் இதாகிட்டுது. ஓ வர்ற நிலைமையில இருக்கு, எல்லா இடமும் இருக்கு.
எல்லா இடத்துலையும் அப்படி வந்துட்டோம்.
அதால இந்த தேங்காய் தட்டுப்பாடு. கூரளுக்கு வந்து சரியா வர்றது குறைவு. ஊர் தேங்காய் எல்லாம் ஏற்றுமதி செய்யறதில்ல, இங்கே எடுத்து இங்கே விற்கிற.
நீங்க இதை ஏற்றுமதி செய்யறதோ இல்லை இங்கேயே முடிஞ்சிடும்
ஏற்றுமதி செய்தது தான் இப்போ நிப்பாட்டியா.
இப்போ நிப்பாட்டியா?
ஏண்டா காணாது, போதிய அளவு இல்லை.
ஆ அதால அவ இப்போ ஏற்றுமதிக்கு வாராக்கள் வந்து இன்னும் விலையை கூட்டி கேட்குற மாதிரி இல்லையா?
இல்லை இல்லை இல்லை.
அவ அதை வாரது
அங்கே விலை குறைய, ஏற்றுமதி அங்கே விலை குறையா. அங்கே இருநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா போகுது.
ஆ அங்கேயே இருக்குது.
ஆ இங்கே வந்து இருநூற்றி எண்பது ரூபா போகுது.
இங்கே இங்கே தான் அப்போ யாழ்ப்பாணத்துல தான் விலை கூட என்ன?
அப்போ ஏற்றுமதி செய்ய இயலாது. யாழ்ப்பாணத்துல விலை கூட.
எங்க விலை வருதோ இல்லையோ டக்காண்டு யாழ்ப்பாணத்துல ஏறிடுவேன்.
என்ன செய்யற, தட்டுப்பாடு. ஆமாம், ஏற்றுமதி செய்து செய்து இங்கே தட்டுப்பாடு ஆகிட்டுது.
நீங்க இப்ப ஃபுல்லா தேங்காய் வியாபாரம் எத்தனை எத்தனை ரூபாயில இருக்கீங்க நீங்க தொடங்கினீங்க வியாபாரம்?
ஓ நான் வந்து பதிமூன்று வயதில் தேங்காய் ஆரம்பிச்சோன்னா இப்போ நாற்பத்தெட்டு வயசு.
நாற்பத்தெட்டு வயசு. அப்ப அப்பேக்க தேங்காய்
பள்ளிக்கூடம் போட்டு அப்படியே தொடங்கணும், தேங்காயை பிடிச்சி தொடங்கணும்.
அப்பேக்க தேங்காய் விலை என்ன விலை வித்தது?
அப்போக்கே வந்து ஒரு ரூபா ஐம்பது சம் எழுபத்தஞ்சாம் ரெண்டு ரூபா தான் அது அப்போ அந்த நேரம் செய்யக்க.
ஆ ஒரு எனக்கு தெரிஞ்சே ஒரு நாற்பது ஐம்பது ரூபா வித்தது போல ஒரு தேங்காய் எனக்கு தெரிஞ்ச காலம்
ஓ தெரிஞ்ச அதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச இது. நான் ஐம்பது சம் எழுபத்தஞ்சு தேங்காய் கொடுத்தேன் நான்.
தேங்காய் வித்ததா? சரி.
எண்பதாம் ஆண்டு அப்படியெல்லாம் குறையத்தான் போனது.
ஆ நீங்க எத்தனாம் ஆண்டு வியாபாரத்துக்கு ஆரம்பிச்சது?
ஓ நான் பதிமூணு பதினாலு வயதில் தொடங்கினேன் வியாபாரம்.
ஆ
அப்படி என்ன நாற்பத்தெட்டு வயசாச்சுது என்ன வியாபாரம் செய்து அன்னைக்கு.
நாற்பத்தெட்டு. அப்ப கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேல என்ன முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல.
ஓ கூட ஓ முப்பது வருஷம் ஆச்சு.
இதுல இப்ப நீங்க விற்கிற காசுல எவ்வளவு அண்ணா சந்தைக்கு குத்தகைன்னு இருக்கு?
குத்தகை இருக்குது. மாதம் மூவாயிரம் ரூபா இடத்துக்கு கொடுக்குறோம்.
இடத்துக்கு மூவாயிரம் மாதம்.
ஓ ஓ மாதம்.
மற்ற அந்த வியாபாரம் செய்யற காசுல ஒவ்வொரு நாளும் கொடுக்குற அது இல்லையோ?
அப்படி இல்லை,
அது புரிம்பா வேற வேற சந்தையெல்லாம் புரியும்.
வேறு ஒருத்தரும் இல்லை. அது பேங்குகள் வந்து சும்மா கனெக்ஷன் சும்மா சேமிப்புக்காண்டி அஞ்சூறு ஆயிரம் வந்து வேண்டுவான்.
ஆ ஆ
இப்போ இந்த சேர்ந்தோன்னே தானே ஓடி போய் அதில் எல்லாம் எடுத்துருவாங்க. தேவையாண்டா காசை பொறுத்து.
உண்மை.
அப்படி இந்த சில சில பேர் செய்கிறாங்க, எல்லாரும் செய் எல்லாரும் செய்கிறாங்க. இல்லை, இப்பத்திய வாழ்க்கை செலவுக்கு இப்பத்திய சீவியத்துக்கு சரி வராது, செய்யவே இல்லாது.
அது சரி.
நூறுரூவா கூட எடுத்து போடலாம் நிலைமை.
இதெல்லாம் அங்க இங்க
எல்லாம் இங்கத்திய ஊர்க்காய், வெளி மாவட்டங்களில் எல்லாம் இங்கத்திய ஏழால சங்குவழி நீர்வழி அளவெட்டி மானிப்பாய் இங்கத்திய ஊர்க்காய்.
ஊர்க்க இங்க இருநூற்றி எழுபது. ஏன்னா சங்கானையில இருநூற்றி தொண்ணூறு போன அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு.
ஆ இருநூற்றி அங்கே ச ஒவ்வொரு சந்தையை பொறுத்தது.
ஆ அதான்
தேங்காய் அங்கே வரது குறைவுன்னு சொன்னால் போட்டியாக எடுத்து முந்நூறு விற்கலாம் தானே.
இல்ல. ஓ சரி அண்ணா.
ஓ நன்றியோ.
நன்றி.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அடுத்த காய்கறி விற்கிற இடத்துக்குள்ளே போக போகிறோம். அதாவது மரக்கறி சந்தைக்குள்ளே போக போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஏலங்கூரி எடுக்கிற இடம் இதுதான். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏலங்கூரி எடுக்கிற இடம், அங்கால மரக்கறி விற்கிற இடம். நாங்கள் இப்போ மரக்கறி விற்கிற இடத்துக்குள்ளே போய் மித மிச்சத்தை காட்டுறேனே வீடியோ எடுத்தோன்னே. இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூசணிக்காக வச்சிருக்கு. இது நான் நினைக்கிறேன் கட்டி ஏற்றுறதுக்காகும். இங்கே இந்த இடத்துல கேரட் கழுவி கொண்டு இருக்கிறார் அண்ணா. இது வந்து அப்படியே தம் அப்படி அதாவது விவசாயம் செய்கிறார்கள் கொண்டு வந்து அப்படியே கொடுக்குறதால திருப்பி அதை கழுவி தான் ரீஃப்ரெஷ் பண்ணி ரீஃப்ரெஷ் தான் பண்ணி தான் விற்கிறாரு.
கூட பொறிகள் போனாக்கா என்ன சேர்த்து கூட பொறிகள் போனாங்க.
ஓமாண்ணா, இது எங்கே இருந்தண்ணா வந்த கேரட்? இதை பாருங்க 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 பாருங்க.
இது நுவரெலியாவிலேருந்து வந்தேன். நுவரெலியா தம்புள்ள
எங்கே இருந்தண்ணா?
தம்புள்ளையிலேருந்து வரேன். தம்புள்ளையில்
தமிழ்லேருந்து அப்படியே மண்ணோட வேற நீங்கள் தான் கழுவி எடுக்கிறது.
ஓ தம்புள்ளையில இருந்தால் உடனே தோட்டத்தில் பிடிங்கி அப்படியே வாராதானே.
ஆ, விடிய இர இரவேத்தி விடிய கொண்டு வர்றது.
அப்போ ஓ தம்புள்ள நுவரெலியா சந்தை தோட்டத்துக்கு இருந்து தம்புள்ள மார்க்கெட்டுக்கு போய் இங்கே வார இங்கே வார.
ஆ ஆ தம்புள்ளையிலேருந்து இந்தியாவில் வர அப்படி தான் இங்கே இருந்தும் தம்புள்ளைக்கு போகிறது. என்ன அந்த வெங்காயம் அதுகள் வெங்காயம் அதுகள் போகிறது என்ன?
ஓ இங்கே இருந்து இங்கே இருந்து மரக்கறி போகிறார் அங்கேயோ. ம்
இது இப்போ இன்றைக்கு இன்றைக்கு நிலவரத்துக்கு கரெக்ட் இந்த விலை என்ன?
இந்த இந்த விலைக்கு அறநூறுரூவா தம்.
கிலோ அறநூறுவா.
ஓ கிலோ அறநூறுவா தம்புள்ள கரெக்ட்.
ஆ, ஆக கூடினது இரநூறுவா தான் வந்தது போல. என்ன முதல்ல
ஓ அறநூறுவா. அது மாதிரி இங்கே யாழ்ப்பாணத்து கரெக்டு நானூற்றி ஐம்பது அஞ்சூறு யாழ்ப்பாணத்து கரெக்டோ.
யாழ்ப்பாணத்து கரெக்ட். தம் நுவரெலியா கரெக்டுன்னா கொஞ்சம் ஃபேமஸான.
ஓ நுவரெலியா கரெக்ட் விலை கூட தான்.
இது வந்து நீங்கள் இங்கே கழுவி போட்டு நீ விற்றுட்டு மி அந்த மிச்சம் பாரு அந்த பழுதாகிறதெல்லாம் உங்களோட நஷ்டம் தானே என்ன?
எல்லாம் வெங்கட நட்டம் தான். அலையினா தண்டான எல்லாம் வெங்கட
உங்களோட நீங்கள் வந்து கரெக்ட் மட்டும் தானே இல்லை?
இல்லை இல்லை உங்கள் என்ன மரக்கறி கடை எல்லாம் கடை.
ஆ, இந்தியாவில் விட ராசவள்ளி கிழங்கு என்ன விலையா நண்டை?
ராசவழிகளா கிலோ அஞ்சூறுரூவா.
கிலோ அஞ்சூறு. அப்போ பரவாயில்ல. முப்பத்தே விலை இப்போ நில நல்லா விலை கூடிட்டு என்ன மரக்கறிகள் எல்லாம் முந்தி விற்றதுக்கு இப்போ நான்
ம் ம் இப்போ ஒரு கொஞ்ச நாளாக இப்போ ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் விற்றது கத்தரிக்காய் நூறுரூவா நூற்றம்பது ரூபா.
ஆ
இப்போ நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா கத்தரிக்காய்.
கத்தரிக்காய்.
ம்
ஆனால் அது இப்போ கத்தரிக்காய் சீசன் தானே, அதான் என்ன அது அது
கத்தரிக்காய் கொஞ்சம் அந்த இடையில வந்த மழை வந்ததல்லோ, மழை வந்த தலையில் அழிஞ்சு போச்சு.
ஓ அடா மழைக்கும் கத்தரிக்காய் அழுகு
ம் அந்த பூவெல்லாம் கொண்டுட்டு போகணும். பூக்குற நேரம் மழை வந்தேன்டா பூ கொண்டுட்டு போகணும்.
கழுவி கொட்டு போடுமா.
பூ கொண்டுட்டு வந்தால் அப்புறம் கே வராது.
அப்படியே பார்த்தீங்கன்னா அங்காலையெல்லாம் நிறைய சனமா. இப்படி எத்தனை மணிக்கு என்ன அந்த ஏலம் நடக்கிறது?
இதெல்லாம் வந்து அப்புறம் நாலு மணி நாலு நாலரைக்கு பூரா வலிக்கு விட்றாங்களோ.
ஆ, ஏலத்தில் எடுத்து முடிகிறது. அது வந்து வியாபாரி மாதிரி தான் கூட வந்து எடுக்கிற மற்ற அந்த கல்யாணோட சாமத்தியை விட்டு வராங்க
ஆ ஆ ஆ தேவைக்காரர் வந்து எடுப்பேன் கல்யாணம் தேவை.
சமையலில் வேண்டாம் வந்து எடுப்பினா இந்தியாலையெல்லாம்.
ம் எவ்வளோ மாட்டேன் நான் எவ்வளோ மாட்டேன் வேற காட்டு காட்டு.
ஆ ஓ அவ்வளோ அது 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 விழாதுக்கா.
சரி.
ஓகே, இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உள்ளே போவோம். இப்போ இதில் உள்ளதான் நிறைய வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தக்காளி, கத்தரி, கேரட், பீட்ரூட் அப்படி நிறைய மரக்கறிகள் விற்று கொண்டிருக்கணும். நாங்கள் உள்ளே போவோம்.
பார்த்தீங்களா சந்தையின் பெருசாக பார்த்தீங்களா எவ்வளோ இடத்துல, அதாவது எவ்வளோ பெரிய இடத்துல சந்தை நடந்து வந்தது. யாழ்ப்பாணம் சந்தை உடி இப்படி இல்லை, மருதனாமடம் சந்தை வந்து ஒரு ஃபேமஸான சந்தை ஒன்று. இந்தியாவில பார்த்தீங்கன்னா இது என்ன பேருனா,
வெண்டிக்காய்.
ஆ சாரி வெண்டிக்காய், பெரிய வெங்காயம், மற்றது கருணக்கிழங்கு. கருணக்கிழங்கு கறி சாப்பிட நீ கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு எல்லாம் இப்போ வந்து கிளீனாக கழுவி வச்சிருக்கணும். தக்காளி, கத்தரி அப்படி நிறைய பொருள் இதுகள் இருக்குது.
என்ன இதுல அவங்க யூடியூப் வீடியோ அது சும்மா பார்க்கலாம் போடுங்க.
யூடியூப் ஆ ஓ இப்போ இது சுரக்காய் எல்லாம் என்ன விலை போகுது இப்போ?
இன்றைக்கு தம்பி விலை என்று சொன்னால் இப்போ கொஞ்சம் பங்குனி மாதம் பிறந்துட்டுன்னு சொன்னால் கோயில் கூட தானே, கோயில் கூட மரக்கறி விலைகளும் கூடுதலாக வந்துடும்.
ஓ
അതിൻ്റെ அடிப்படையில் வந்து இன்றைக்கு நீத்துக்காய் வந்து நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி இருபது, நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பது ரூபாயும் போகுது நீத்துக்காய்.
எவ்வளவு? ஆ
சுரக்காய் வந்து நூற்றி அறுபது ரூபாய் சில்லறை விலை. மாதிரி கக்கரிக்காய்க்கு நூற்றி ஐம்பது ரூபா விலை. அது கக்கரிக்காய், அது
ஆ இது குக்கரி. அது என்னது?
அது கக்கரி, அது அது மோதவள்ளி கிழங்கு, மோதவள்ளி கிழங்கு அது உருளைக்கிழங்கு மாதிரி கறி வைக்கிறது.
ராச மோதவள்ளியா? அது என்ன செய்யறது? கறி வைக்கிறது.
உருளைக்கிழங்கு மாதிரி கறி வைக்கிறது. அது நூற்றி அறுபது இருநூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
ஆ
இது பூசணிக்காய் நூற்றி எண்பது ரூபா கிலோ. இது வந்து கல்யாணி பூசணின்னு சொல்கிறது. இந்த பூசணி வந்து இரு நூற்றி எண்பது ரூபா. இது
நீங்கள் வந்து அந்த மரக்கறி மற்றது ம மரக்கறி ஐட்டம் விற்கிறீங்களே என்ன? இந்த
நாங்களெல்லாம் எல்லா பொருளும் விற்றா தான். இப்போ ரெண்டு பக்கம் ஆக்கள் இருக்கைகளை நான் வித்தியாசமாக செய்யணுன்றதுக்காக இந்த ஐட்டங்களை வச்சா
ஆ வித்தியாசமாக விற்றா தானே வியாபாரம். இப்போ இப்போத்தே இந்த விலை கூடினதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முதல் வித்ததை விட இப்போ விலை கூட தானே எல்லாமே
இப்போ இப்போ விலை கூட தான். காரணம் என்னன்னு சொன்னால் இந்த மாதங்களை பொறுத்தளவுலாம் மரக்கறிந்த விலையெல்லாம் வித்தியாசப்படுகிறது. ஏன்னா ப மாசி மாதத்தில் நாட்கள் வரக்குறைவு, கல்யாண நாளுகளோ மற்ற வீடு குடி விடுற நாள் கோயில் நாள் வரக்குறைவு.
வித்தியாசப்படுறதா? ஆ
அதால் மரக்கறிகள் வந்து கொள்முதல் செய்கிற ஆட்கள் குறைவு. அதால் உற்பத்தி கூட, கொள்முதல் குறைவு.
கொள்முதல் குறைவா?
அப்போ அதால் இப்போ இப்போ வந்து மாதம் பங்குனி மாதம் வந்து கோயிலில் சம்மந்தப்பட்ட நாள் தானே, பங்குனி சித்திரை எல்லாமே.
கோயில் அதாவது ஏழாம் மாதம் ஆறாம் மாதம் எல்லாமே இனி கோயில்
ஓ அப்போ அந்த கோயில் புருவ இது நடக்கல மரக்கறிகள விலைகளும் அன்னளவாக கூடிக்கொண்டான் இருக்கும் விலை.
இனி விலை கூட தான் போகும் என்ன?
ஓ இப்போ அடுத்த வார ஏழாம் தேதி கடைசி திங்கள், கடைசி திங்கள் அன்னைக்குள்ள எல்லா அம்மன் கோயில்லையும் கூடுதலாக அன்னதானம் வழங்குவாங்க.
ஆ ஆ பங்குனி
அப்போ அன்னதானம் வழங்கல கூடுதலாக மெயினாக இருக்க வேண்டிய மர மரக்கறி பொருள் தானே.
என்ன மற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காய்கறி தேவைப்படைக தானே விலை குறையிறது.
ஓம் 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 இப்போ கூட போய் கொண்டிருக்கு.
இப்போ ஆனால் கூட போகுது என்ன கூட போய் வந்துருக்கு. நீங்கள் எடுத்து விற்கிறதோ இல்லாட்டி?
இது எங்களை நான் எடுத்து வைக்கிறேன். இங்கே எங்களுக்கு அந்த வாடிக்கையான தோட்டக்காரர் இருக்கணும்.
ஆ
அந்த தோட்டக்காரர் கொண்டு வந்து இங்கே தருவினோம். அங்கே தரகர் கூடுற விலைக்கு தருவினோம். நான் உங்களுக்கு பத்து இருபது ரூபா கூட வச்சு விற்போம்.
ஆ இந்த ஏலத்தில் எடுக்கிறது, ஏலத்தில் ஏலத்திலே மட்டும்.
ஆ ஏலத்தில் ஏலத்துலையோ
ஆ அதுலேயே மட்டும்
என்ன விலை சுரக்காய்?
இது நூற்றி அறுபது ரூபா கிலோ.
உருளைக்கிழங்கு மாதிரி கறி வச்சு சாப்பிட்றது. நான் வந்த உடனே பார்த்தேன் இந்த ஆசைவள்ளி கிழங்கு ஆக நினைச்சேன், அது மோதவள்ளி கிழங்கு. இங்கே
அண்ணா இருநூற்றி எழுபது.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீரை ஐட்டங்கள் விற்று கொண்டிருக்கணும். கீரை, மற்ற புதினா, அப்படி நிறைய ஐட்டங்கள் விற்று கொண்டிருக்கணும்.
இது என்ன கொத்தமல்லியோ?
இது என்ன சாமான் என்ன? பொன்னாங்காணி.
ஒன்னாங்க.
பொன்னாங்காணி அந்த வர வர
ஆ
இந்தியாவில் தேசிக்காய் அப்படி நிறைய தக்காளி பழங்கள். இதுல ரெண்டு விதமான கத்தரிக்காய் இருக்கு பாத்தி.
என்ன
வெள்ளை கத்தரிக்காய் மாதிரி கிடக்கு, அது வேற கத்தரிக்காய். இங்க இந்த பீட்ரூட். சரி மக்களே, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். அதாவது அடுத்தது நாங்கள் வந்து எங்கே போக போகிறோம், எங்கடா நாவற்குழி மியூசியம் மற்ற இந்த சிங்களவர்கள் வாழ்கிற இடத்துக்கு போக போகிறோம்.
நாவற்குழி மியூசியம்.
அப்போ அதுக்காக நாங்கள் வீடியோ வேலையை முடிச்சு கொள்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.